வணக்கம். நம்ம வந்து இப்போ palani யில் RF ரோட்டில் இருக்க லயா கலெக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஃபேன்சி ஐட்டங்கள், காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பெரிய கலெக்ஷன்ஸே இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த ஆடி மாதத்துக்காக ஸ்பெஷலாக வீடுகளில் வந்து நம்ம சாமியெல்லாம் வச்சு கும்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா ஐட்டங்களையும் இந்த ஆடி மாத கலெக்ஷனில் தனி ஒரு செக்ஷனாகவே கொண்டு வந்திருக்காங்க.
ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி எல்லார் வீட்லேயுமே வரலட்சுமி பூஜை கொண்டாடுவோம். பெண்களுக்கு வந்து முக்கியமான பண்டிகையில் அந்த வரலட்சுமி பூஜையும் ஒன்று தாங்க. இங்கே லயா கலெக்ஷன்ஸில் வரலட்சுமி பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. அதாவது சாமி சிலையிலேருந்து சாமி முகம், அப்புறம் நீங்கள் ட்ரெஸ்ஸு, ஸோ எல்லாமே நீங்கள் இங்கே வந்தால் A to Z வாங்கிக்கலாம்.
தனித்தனியாக போய் எங்கேயும் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும்.
வாங்க வேண்டியதில் ஒரே இடத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட், நீங்கள் வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் ஏதாவது கொடுப்பீங்க இல்லையா, அதுவுமே இங்கே இருக்குது.
இந்த வரலட்சுமி நோம்பு வந்து நிறைய பேரை கூப்பிட்டு செய்வாங்க.
வரலட்சுமி கூப்பிட்டு ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம், அதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். மஞ்சள் கயிறு, குங்குமம், ஸோ இந்த மாதிரி கண்ணாடி வளையல், நீங்கள் எங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னு சொன்னால் அதுவுமே கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் புதுசாக இப்போ சாமி கும்பிட்றோம், எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கே உள்ளே வந்துட்டீங்கன்னா அவங்களே என்னென்ன பண்ணணும், எப்படி இந்த சாமி கும்பிடணும் எல்லாமே அவங்களே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. எல்லா திங்ஸும் A to Z சாமிக்கு தேவையானது எல்லாமே உங்களுக்கு இங்கேயே கிடைக்கும். ஸோ நீங்கள் இங்கே வந்து பாருங்கள்.
அதேமாதிரி ஏற்கனவே வரலட்சுமி நோன்பு கும்பிட்றவங்க வந்து தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொன்றா போய் தேடி தேடி தனித்தனியாக வாங்குவீங்க. இனிமேல் அந்த அவசியமே இல்லை.
இல்லை, எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் நம்ம புதுசாக ஜுவல்ஸு போடுவோம், புதுசாக ட்ரெஸ்ஸு சாமிக்கு போடுவோம். ஸோ இந்த தடவை நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா சாமியோட மேடை முதல் கொண்டு இந்த மாதிரி ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும், கிடைக்கும்.
A to Z எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கும். அது ஒன்று ஒன்றா என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே வரும்.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா RF ரோட்டில் மந்திரி சில்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ வள்ளுவர் தேட்டர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வள்ளுவர் தேட்டருக்கும் மந்திரி சில்க்குக்கும் நடுவில் இருக்குங்க. ஒரு பெரிய கடை அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனி ஒரு உலகமே இவங்க வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கவரிங் ஐட்டங்கள், காஸ்மெட்டிக்ஸு, அது போக ஃபேன்சி ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இங்கே இருக்குங்க கலெக்ஷன்ஸு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் வந்து ஆடி மாதத்துக்கான சிறப்பு சாமி அலங்கார கலெக்ஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வரலட்சுமி நோமிக்கு வீட்டில் வந்து சாமி அலங்காரம் பண்ணி செட் பண்ணுவாங்க. அதுக்கான பீடமாக வந்து நீங்கள் இங்கே வந்து இதை வாங்கிக்கலாம். அது போக வந்து செம்பு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரிட்டன் கிஃப்டாகவும் நீங்கள் இதை வந்து கொடுத்துக்கலாம். இதுலேயும் நிறைய சைஸ்.
கலசத்தில் தேங்காவில் வைக்கிற அம்மன் முகம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. எல்லோ கலர் முகம், சில்வர் கலரில் உங்களுக்கு ஃபேஸ்லேயே டெக்கரேட் பண்ணி வேணும்னாலும் வச்சுருக்காங்க. கிரீடம் வச்ச மாதிரியும் இருக்குது. ஹேர் ஸ்டைல் பண்ண மாதிரி அம்மன் முகம் கூட எல்லா சைஸஸ்லேயுமே இங்கே இருக்குதுங்க. இங்கே வைக்கிற கலசம் என்ன சைஸில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஜுவல்ஸ் இங்கே இருக்குதுங்க. குட்டி செம்பு மாதிரி வைக்கிறதா இருந்தால் அதுக்கு சின்ன சின்ன நெக்லஸ் இருக்குது. பெரிய சாமி சைஸில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஆரம் நெக்லஸ் எல்லாமே இங்கே இருக்குது. சாமி சிலை அலங்காரம் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து சிம்பிளாக ஒரு கலசம் மட்டும் வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கை காலோட சாமி செட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கையும் காலும் சேர்ந்து கிட்டத்தட்ட 3.5 அடி வரைக்குமே வச்சுருக்காங்க. அரை அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 3.5 அடி வரைக்குமே வச்சுருக்காங்க.
கை கால் செட்டாகவும் இருக்கு. தனியாக கை மட்டும் வேணும்னாலும் அதுவுமே இங்கே இருக்குதுங்க. அதுவுமே கையில் உங்களுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் செட் பண்ண மாதிரி டிசைனோடவே கொடுத்துருக்காங்க. அதாவது மெரூன் கலர், ரெட் கலர்ல எல்லாம் கையில் பேங்கிள் போட்ட மாதிரி, கொலுசு போட்ட மாதிரி எல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து ஃப்ளவர் வச்சிருக்க மாதிரியுமே கை காலெல்லாம் செட் பண்ணி இந்த வருஷம் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் தாமரைப்பூ இருக்கிற மாதிரி, 4 கை 2 கால் இருக்கிற மாதிரி கூட இருக்குது.
இது வந்து பின்னாடி வைக்கிற தோமாலை. இதுலேயும் சைஸ் இருக்குது உங்களுக்கு. நார்மலாக இது கோல்டு வித் உள்ள ரெட் கலர் அந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும். ரெட்டு, ப்ளூ, க்ரீன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸஸ் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்.
கலசத்துக்கு கட்டுற ரெடிமேட் saree கூட இருக்கு. புதுசா இப்ப சாமி கும்பிடுறவங்க கலசத்துக்கு வந்து saree கட்ட தெரியாது இல்லையா, நம்ம ப்ராப்பரா அது கட்ட வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ரெடிமேட் saree வாங்கி ட்ரேப் பண்ணிக்கலாம். இதில் அழகா வெல்குரோ கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி அப்படியே கலசத்தை சுற்றி நம்ம கட்டும்போது ஈஸியாக இருக்குது. ஸோ கலசத்துக்கு நம்ம கட்டும்போது அந்த ஃப்ளீட்ஸ் வந்து சரியாக வராது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாம் அழகா எடுத்து முன்னாடியும் அந்த முந்தியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால சாமி வந்து அழகா இருக்கும். அந்த மடிப்பு கலையாம இருக்கும். நம்ம ஒரு 2 டேஸ் வைக்கும்போது மடிப்பு அப்படியே இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி ரெடிமேட் சாரியும் வாங்கிக்கலாம். இதுலையுமே கலர்ஸ் நிறையா வச்சிருக்காங்க, டிசைனும் இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாமி அலங்காரம் பண்ணி பக்கத்தில் வாழை மரம் வைப்பாங்க. ஸோ அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் வாழை மரமும் உங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. அரை அடியிலிருந்து 3.5 அடி வரைக்கும் உங்கள் இதில் வந்து நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க. பார்க்குறக்கு அழகாக இருக்கும், ஸ்டாண்டோடவே இருக்குது, நீட்டாக நிற்க வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் வாழைப்பழம் இதையும் டெக்கரேட்டிவாக நீங்கள் சாமி சுற்றி வச்சுக்கலாங்க. ஆனால் சில பேர் வந்து ஒரிஜினல் வாழை மரம் தான் வந்து வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அங்கே வைக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்காது, கீழே விழுந்துரும், கட்ட முடியாது. அப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கிட்டிங்கன்னா இதுக்குள்ளே நடுவில் குத்தி நிற்க வச்சுக்கலாம். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸும் இருக்குங்க. ரொம்ப முக்கியமாக இந்த கலசத்தை செட் பண்ணுறது தான் கொஞ்சம் பெரிய சிக்கலாக இருக்கும். அதுக்குமே தனி ஒரு ஸ்டாண்டு இருக்குங்க. ஸோ இதில் வச்சு நீங்கள் கலசத்தை வைக்கும்போது உங்களுக்கு அந்த சேரீயோட அலங்காரம், ஃப்ளீட்ஸ் எல்லாமே பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்ட்லேயும் நீங்கள் இந்த பலகை மாதிரி வச்சு அதில் செட் பண்ணுறதுக்கெல்லாம் சில பேருக்கு வராதுங்கும் போது அந்த கலசத்தை இந்த மாதிரி ஸ்டாண்டில் உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் வாங்கிட்டிங்கன்னா நீட்டாக செட் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி ரெடிமேடாக சாமி கலசம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுவுமே அரை அடியிலேருந்து 3 அடி வரைக்குமே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளேயுமே நீங்கள் அரிசி இந்த வாசனை பொருட்கள்லாம் போட்டு அது மேலே தேங்காய் வச்சு அம்மன் முகம் வச்சுமே நம்ம செட் பண்ணிக்கலாம். தாமரை பீடம் ஃபோமில் செஞ்சு ஆர்டிஃபிஷியலாக வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேயுமே கூட நம்ம அந்த அம்மன் சிலையை வச்சுக்கலாம். இதுவுமே சைஸஸ் நிறையா இருக்குது. ரிட்டன் கிஃப்டாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற சாமி சிலையெல்லாம் அப்படியே உங்களுக்கு ரெடிமேடாகவே எல்லாமே அலங்காரம் பண்ணி ஜுவல்ஸோடவே வச்சுருக்குறாங்க. இதை நம்ம அப்படியே வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு கூட நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இதுவுமே இங்கே சைஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. சைடில் இருக்கிற 2 சாமியும் பார்த்தீங்கன்னா திண்டு போட்டு அழகாக உட்காந்துருக்க மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
இதை ரிமூவ் பண்ண முடியாது, அப்படியே ஃபிக்ஸ்டாக இருக்குங்க. நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா இயர்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளால அலங்காரம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிட்டா அழகா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கே. கீழே வந்து வாட்டர் தீபம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து வாட்டர் ஊத்துனா எரியிற தீபம். அதுக்கப்புறம் உருளி தீபமும் வச்சிருக்கிறாங்க. உருளி தீபத்துல வந்து நீங்க கீழே வந்து 9 விளக்கு இருக்கும். அதுலயும் நீங்க விளக்கு பொருத்திக்கலாம். இதுவும் உருளி தீபம் தான். இதுலயுமே உங்களுக்கு சைஸஸ் இருக்கும். இங்க சாமிக்கு பின்னாடி ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்க்ரீனுமே இங்க நிறைய டிசைன்ஸும் கலர்ஸுமே இருக்குது. இந்த கம்பியெல்லாம் எதுக்குங்க மேடம் யூஸ் பண்றது?
இந்த கம்பியெல்லாம் வந்து கலசத்துக்கு தேங்காய் குடுமியை மேலே இந்த மாதிரி வச்சுட்டு மாலை வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் சேர்த்து கட்டுறதுக்கு.
ம் ம். சரி. ஓ ஓஹோ, மாலை நம்ம நார்மலா நிக்காது இல்லையா?
நார்மலாக நிற்காது இல்லைங்களா, அதில் நிறையா போடுற மாதிரி இருக்கும்.
ஆ சரி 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 சரி. இது இப்படி குத்திக்க வேண்டியதில்லை, இப்படி வச்சுக்கலாமா?
அது குத்திக்க வேண்டியதில்லை. இந்த அது குத்துறது தனியாக இருக்குது.
ம் ம். தனியா இருக்கா? ம்
இது வந்து நல்லா ஹோல் வச்சு குடுமிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
நீங்கள் கேட்ட மாதிரி இது குத்துறது வந்து இங்கே இருக்குது.
ம். ஓ சரி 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 சரி. ஸோ அந்த ஒரு ஒரு ஹேங்லேயுமே ஒரு ஒரு மாலை போட்டுக்கலாம்.
ஒரு ஒரு ரெண்டு கூட போட்டுக்கலாம், மூணு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
இதில் வந்து ரேக் நிறையா இருக்கனால நிறையா மாலை போட்டுக்கலாம்.
சரி சரி சரி. ஆ ஆ. ம்
இதுவும் அதே மாதிரி பர்பஸ் தான்.
ம். ஓ, இப்படி சொருகிக்கலாம்.
இது வந்து மேலேருந்து கீழே வரையிலும் வர மாதிரி நல்லா ரவுண்டாக போடுவாங்க சில பேர்.
ம். ஓ. ம்
ஸோ இங்கேருந்து மேலேருந்து கீழே வர மாதிரி மாலை போடணுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். நம்ம இது ரெண்டும் கூட வச்சுக்கலாம். சைடில் ஒரு மாலை, மேலே ஒன்றும் போட்டுக்கலாம்.
ரெண்டுமே வச்சுக்கலாம், மேலேயும் போட்டுக்கலாம்.
வச்சுட்டு இப்போ இந்த முகம் அதில் செட் பண்ணிக்கலாங்களா?
இதில் வந்து முகம் அப்படியே இந்த இடத்துல அப்படியே வச்சிட்டோம்னா, நான் சொன்ன மாதிரி மேலேருந்து மாலை வேணும்னா இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்.
சைட்லேருந்து மாலை, சாரி கூட நீங்கள் இது மேலே போடுறதுக்கு யூஸ் ஆகும்.
சாரி ட்ராப்புக்கும் யூஸ் ஆகும். ம். ஸோ இந்த கம்பிலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே. சின்னதா இருக்கிற கலசத்துக்கு போடுற பாவாடையுமே இருக்கு. இது குத்து விளக்குன்னு கூட நம்ம கட்டிக்கலாம். அம்மனுக்கு போடுற ஜடையுமே இங்க இருக்குதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. அதாவது 3 அடுக்கு, 4 அடுக்கு, 5 அடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியுமே இருக்கு. அதுலயுமே ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இல்ல நம்ம ஜட வில்ல மாதிரி வைப்பாங்க இல்லையா, பொண்ணுக்கு வைப்பாங்கல்ல ஸ்டோன் வச்சு, அந்த மாதிரி ஜட வில்லையும் வச்சிருக்காங்க. கீழே குஞ்சத்தோடவுமே ரொம்ப பாக்குறதுக்கே அழகா இருக்கு, ரியலா இருக்கு. சாமிக்கு பின்னாடி வைக்கிற ஆர்ச் கூட இங்க இருக்குதுங்க. இப்ப பிளைன் ஜடை வாங்கிட்டோம்னா இந்த மாதிரி ஜடை வில்ல வாங்கி கூட அழகா டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுலயுமே சைசஸ் இருக்கு, கலர்ஸுமே நிறைய இருக்கு. நம்ம சாரிக்கு மேட்சான கலர் சாமிக்கு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜுவல்ஸுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. சின்ன டிசைன்ல இருந்து பெரிய நகை வரைக்குமே இருக்கு. இது நீங்க நம்ம சாமிக்கும் போட்டுக்கலாம். இப்ப கோயிலுக்கெல்லாம் எங்கேயாவது வாங்கி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வேணும்னா நம்ம இங்க வாங்கி கொடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அட்டையில இருக்கும். சிம்பிளா போடணும் அப்படின்னு அந்த மாதிரி அட்டையிலையும் கூட வாங்கிக்கலாம். வரலட்சுமி பூஜைனா ரொம்ப முக்கியம் கண்ணாடி வளையல் தான். இந்த கண்ணாடி வளையல் இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு ஜொலிக்குது பாத்தீங்களா. நார்மலா நம்ம அந்த ஒரு பொன் வளையல் மாதிரி தான் எல்லாருக்கும் கொடுப்போம். அது மேக்சிமம் நிறைய பேர் போடுறது இல்ல. ஸோ கண்ணாடி வளையல் இந்த மாதிரி டிசைன் வந்து இப்ப ஜெய்ப்பூர்ல இருந்து இவங்க கொண்டு வந்து இங்க இறக்கியிருக்காங்க.
பார்க்கவே அப்படி கண்ணை பறிக்குதுங்க. கண்டிப்பா கண்ணாடி வளையல் பிடிக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க பூஜைக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்போம் இல்லைங்களா, வளையல், மஞ்சள் கயிறு, குங்குமம், அதுக்கப்புறம் சீப்பு, கண்ணாடி, இந்த ஐட்டமே இவங்க எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆடி மாசம் எல்லா வெள்ளிக்கிழமையுமே இந்த மாதிரி வளையல் கோயில்ல கொடுப்பாங்க, அதுக்குமே நீங்க வாங்கிக்கலாம். தட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அழகழகா பிளேட் இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வச்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம தாம்பூல தட்டாவும் டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இங்க 40 வகையான கலர்ஸ்ல கோலப்பொடியுமே கிடைக்குதுங்க. அம்மனுக்கு போடுற திருமாங்கல்யத்தோட தாலி கொடி, ஒட்டியானம், காசு மாலை, முகத்துல ஒட்டும் இல்லைங்களா, கண்ணு, புருவம், பொட்டு, அந்த மாதிரி அதுவுமே நீங்க ஃபிக்ஸ்டாவுமே இருக்காது, அப்படியே எடுத்து நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி வேலு, கொலுசு, கண்ணு, மூக்குத்தி, பொட்டு, ஐப்ரோ, தோடு, அம்மனுக்கு போடுற ஆர்டிபிஷியல் கோல்டன் பூ மாலை, பிளாஸ்டிக் பூ தோரணம், இது எல்லாமே ஒரே இடத்துல லயா கலெக்ஷன்ஸ்லேயே கிடைக்குதுங்க. வரலட்சுமி பூஜைக்கு மட்டும் இல்ல, சாமி கும்பிட்ற எந்த ஃபெஸ்டிவலுக்கும் தேவையான எல்லா திங்ஸுமே நீங்க இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களால நேர்ல வர முடியலன்னா ஆன்லைன்ல வீடியோ கால் மூலியமா கூட உங்களுக்கு வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் வரலட்சுமி பூஜையை லயா கலெக்ஷனோட சேர்ந்து சிறப்பா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.